இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு பணம் கொட்ட போகுது?
ஃபர்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மட்டும் இல்ல, நகை, பணம் ஆகிய விஷயங்களும் அடங்கியிருக்கு. இவங்களுக்கு நம்ம 12 ராசிகள்லயே அதிகப்படியான வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரிஷபம் தான். ரிஷபத்துக்கு இந்த வருஷமானது மிகச் சிறப்பான வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறது ரிஷபராசி தான். இரண்டாவதா யாருக்கு பொருளாதார ரீதியா வளர்ச்சியை தரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஆரம்பத்துல நிறைய அடி வாங்கி உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்தாலும் கூட இந்த ஜூன் மாசத்துல இருந்து மிதுன ராசிக்கு பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய உயர்வுங்கிறது கண்டிப்பா இருக்கு. உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். இவங்களுக்கு செய்யக்கூடிய ஒர்க்குக்கு அதிகமாவே அவங்களுக்கான பலன்கிறது கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறதுனால அவங்களுடைய பேச்சினால் தொழில் சம்பாதிக்கக்கூடியவர்கள், பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதாவது ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே 2026 மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் தரக்கூடிய அமைப்பா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவதா மீன ராசி. இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நம்பவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ எங்களுக்கெல்லாம் வரப்போதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது வருட ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட மூன்றாவது கட்டமா அதிக வருமானத்தை ஈட்ட போகக்கூடிய ராசிகள், பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை அடைய போகக்கூடிய ராசிகள்ல மீன ராசி அப்படிங்கிறதும் பங்களிக்குது.